திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. காஞ்சி திருப்புகழ். ஓம் சரவணபவ. மயலோது மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும். மயலோது மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும். மதி போலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும். மதி போலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும். மயலோது மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும். மறி போலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும். மதி நேருகின்ற நுதலாலும். அயிலே நிகர்த்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும். அயிலே நிகர்த்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும். அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அயிலே நிகர்த்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும். அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அடியேன் மயங்கி விடலாமோ. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. மருதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. மரிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. மரிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. மலை மாது தந்த முருகேசா.
நயவானுயர்ந்த மணிமாட மும்பர் நடுவே நிறைந்த மதிசூழ. நயவானுயர்ந்த மணிமாட மும்பர் நடுவே நிறைந்த மதிசூழ. நரைவீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நரைவீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நயவானுயர்ந்த மணிமாட மும்பர் நடுவே நிறைந்த மதிசூழ. நரைவீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நகர் மீது அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவ.